கொஞ்சம் விட்டு நான் உன் கூட ஓடிருப்பேன் நீ.
எனக்கு என்ன சோறு வாங்கி தருவேன் ஹோட்டல்ல?
அப்படியே ஓடுவியா? ஏய், நான் நினைச்சிருக்கிற உன் புருஷன்.
புளி சாதம் எனக்கு பிடிக்காது, வஞ்சர மீன் குழம்பு வாங்கித்தா.
நிஜம் நானே உன்னை கட்டி வைக்கணுமா? நாடி பேசுறா.
ஆஹா, எனக்கு புளி சோறு வேணாம், எனக்கு மீன் சோறு வாங்கி தரேன்னா போயிடுவேன்.
ஐயோ ஐயோ, அப்படியே போய் சோத்துல முட்டிக்கலாமா இருக்குது.
நீ செத்துட்டாக்கா நான் வேற ஒருத்தனை கட்டிக்கிட்டா?
ஏய், நீ ஓட மாட்டேன்னு சொல்லு, அப்பதான் நான் முட்டிக்க மாட்டேன்.
என்னம்மா ஆச்சு? புருஷன் முன்னாடி சண்டையா?
என்ன லவ் பண்றியா?
என்னம்மா பேசுற நீ?
ஏய், நீ தாங்க ஆளா? எவ்வளவு தைரியம் தான் என் பொண்டாட்டி கிட்ட நீ பேசுவா?
உன் முன்னாடி நான் ஏன்டா பேச வரேன்? வந்து சண்டையா இருந்தா நான் வந்து கேட்க வந்தான்.
ஓ, 7 வருஷமா நடக்குதா கலகாதுல?
7 வருஷமா? ஐயோ ஐயோ, இவன் என்ன எது எதே பேசுறான்?
ஜோடி பொருத்தம் நல்லா இருக்குதுன்றியா?
ஜோடி பொருத்தமா என்னம்மா பேசுற?
என் வீட்டுக்காரர் முன்னால முத்தம் கேட்டா நான் என்ன பண்ணுவேன்?
ரெண்டு பேரும் ஓடுறதுக்கு பிளான் பண்றீங்களா? முடியவே முடியாது.
அடா மூதேவி, நான் ஏன்டா அந்த கேள்வி கூட ஓட போறான்?
ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ, சவாரி சவாரி சவாரி. எங்கப்பா போனா? எங்கம்மா போனா?
ஓ, ஆட்டோ வர வச்சிட்டீங்க, ஆட்டோல ஓடி பாக்குறீங்களா?
எங்கம்மா போனா? குன்றத்தூர், போரூர், பூந்தமல்லி, ஐப்பந்தாங்களே.
ஏப்பா, இது வந்து வில்லங்கமா பேசுப்பா, வந்து புரியவே மாட்டேங்குது.
வில்லங்கம்மா? இத பார்த்தா அப்படி தெரியலையே. சொல்லுங்கம்மா, நீங்க எங்கம்மா போனா?
நான் அவ்வளவு அழகா இருக்கிறேன், என்ன ஆள் ஆளுக்கு லவ் பண்றீங்க.
லவ்வா? நோ, என்னண்ணா பேசுது இது?
எப்பா, நான் இதுக்கிட்ட நான் வந்து இவ்வளவு நேரம் மாட்டிருந்தா, நீ வந்து மாட்டிக்க, நான் போறேன்.
என்ன அந்த ஆள் பார்த்தா பொண்டாட்டி விட்டு போயிட்டான். ஏங்க ஏங்க, நில்லுங்க, அவன் பொண்டாட்டி கூட்டு போங்க.
நாடா கட்சி போடுறீங்களா என் பொண்டாட்டி தூக்குறதுக்கா?
கெச்சு போடுறாங்களா? நீ யாரா நீ?
டேய், என் பொண்டாட்டி அவனா தூக்குனியா வீட்டுள்ள வந்து வாட்ச் பண்ணா.
மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. கீழே ஸ்கிரீன்ல கிளிக் பண்ணி.